தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Whatsapp setting-இல் என்னென்ன தகவல் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட அப்டேட்டிங் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே
Whatsapp போயிடுங்க. Whatsapp அந்த 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அது செட்டிங்ஸ் ஆப்ஷன் போங்க. நம்ம செட்டிங்ஸ் ஆப்ஷன் போனோடனே நமக்கு வந்து 6 ஆப்ஷன் காட்டுது. அதில் ஃபஸ்ட் அக்கௌண்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். அக்கௌண்ட்டில் போனோடனே நமக்கு ஒரு 5 ஆப்ஷன் காட்டுது. அதில் ப்ரைவேசி பார்க்கலாம். ப்ரைவேசியில் போனோடனே நமக்கு வந்து ப்ரைவேசினாலே தெரியும், நம்மளோட டேட்டாவோ நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ப்ரைவேசியாக நம்ம வந்து மறைச்சி வைக்கிறது தான். இது வந்து நம்மளோட ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் அண்டு எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்ரி ஒன் கொடுத்துக்கலாம். இல்லை my contact மட்டும்தான் பார்க்கணும்னா my contact கொடுத்துக்கலாம். இல்லை நோபடி யாருமே பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா நீங்கள் நோபடி கொடுத்துக்கலாம். உங்களோட ப்ரொஃபைலும் சரி, உங்களோட அபவுட், உங்களோட Whatsapp timeline எல்லாமே சரி, நீங்கள் யாருமே பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா நோபடி கொடுத்துக்கலாம். எல்லாருமே பார்க்கணும்னு நினச்சா எவ்ரி ஒன் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களோட கான்டாக்டில் இருக்கவங்க மட்டும்தான் பார்க்கணும்னு நினச்சா நீங்கள் கான்டாக்ட் மட்டுமே கொடுத்துக்கலாம். இதில் உங்களோட கான்டாக்ட் இருக்க மட்டும்தான் உங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னு நினச்சா my contact வரைக்கும். இல்லை உங்கள் கான்டாக்ட் இருக்கவங்களே ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் பார்க்கணும், செகண்ட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா my contact எக்ஸ்பர்ட்னு அது வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஒன்லி ஷேர், என்னோடய ஸ்டேட்டஸ் வந்து யாருமே பார்க்கக்கூடாது, ஷேர் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா ஒன்லி ஷேர் மட்டும் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து லைவ் லொக்கேஷன். லைவ் லொக்கேஷனில் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு வந்து எங்கன்னா இருக்க இடத்த வந்து நம்ம Whatsapp மூலிமா லைவாக அந்த இடத்த வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுதான் லைவ் லொக்கேஷன். அது எப்படின்றத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அது மூலியம் நீங்கள் போய் பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்து ஒன் பிளாக் கான்டாக்ட். பிளாக்டு கான்டாக்டில் வந்து நம்மளோட ஃப்ரெண்டை வந்து யாராவது நம்மளோட ஃப்ரெண்டோ இல்லை வேறு யாராவது அன்வான்டாக ஏதாவது தப்பான மெசேஜ் எதனா பண்ணுறாங்க, அவங்க மெசேஜ் பண்ணது பிடிக்கலன்னும் போது நம்ம வந்து அந்த பிளாக் பண்ணி வச்சுருப்போம். அந்த பிளாக் பண்ணி வச்சிருந்தா அந்த பிளாக்டு கான்டாக்டில் இருக்கும். நமக்கு வந்து நான் வந்து யாருமே நான் பிளாக் பண்ணல, அதனால யாரும் கான்டாக்டும் காட்டல. அதுக்கு அடுத்த ஒன் ரீட் ரிசிப்ட். இந்த ஆப்ஷன் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம பார்த்தா அவங்களுக்கு வந்து ப்ளூ டிக் காட்டும். அந்த ப்ளூ டிக் வந்து அவங்களுக்கு காட்டக்கூடாது, நம்ம மெசேஜ் பார்த்தாலும் அவங்க காட்டக்கூடாது அப்படின்னு நினச்சின்னா இந்த டிக் வந்து நீங்கள் எடுத்துடலாம். இந்த டிக் எடுத்துட்டால் நம்மளோட ஃப்ரெண்டும் சரி யார் மெசேஜ் பண்ணாலும் நம்ம அவங்க மெசேஜ் பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ப்ளூ டிக் காட்டாது. அதே போல் நீங்கள் நம்மளோட ஃப்ரெண்டை பண்ணுற மெசேஜ் வந்து நான் பார்த்தாலும் அவங்களுக்கு ப்ளூ டிக் காட்டா பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிக் அப்படியே விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் செக்யூரிட்டி. நம்மளோட Whatsapp வந்து செக்யூரிட்டியாக இருக்கா, நம்ம Whatsapp வந்து யாரா ஹேக் பண்ண போகிறாங்களா அப்படின்றது தான் இந்த ஆப்ஷன். இது வந்து யாராவது ஹேக் பண்ண நினச்சாங்கன்னா நம்ம இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தா நமக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அலர்ட் காட்டும். அதுக்கு அடுத்த ஒன் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன். இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் வந்து நம்மளோட ஃப்ரெண்டை வந்து யாரும் நம்ம Whatsapp account வந்து ஹேக் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் மூலிமா உங்களோட அக்கௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும். உங்களோட 2 நம்பர் அந்த பாஸ்வேர்டு 6 டிஜிட்டல் நம்பர் போட்டு உங்கள் மெயில் ஐடி வந்து என்ட்ரி பண்ணி உங்களை வந்து நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் வந்து நீங்கள் சேஃபாக வச்சுக்கலாம்.
அதுக்கு அடுத்த ஒன் ஆப்ஷன் வந்து சேஞ்ச் நம்பர். உங்களோட மொபைல் நம்பர் வந்து எனக்கு வந்து இதே குரூப், இதே WhatsApp contact எல்லாம் இதே இருக்கணும், என்னோடய நம்பர் வரைக்கும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா அந்த சேஞ்ச் நம்பர்னு கொடுத்து இந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிருக்க WhatsApp number மேலே போட்டோம், இன்னும் வேறு என்ன ஒரு நியூ நம்பரில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பர் வந்து கீழே என்ட்ரி பண்ணால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும். WhatsApp contact எல்லாமே உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்த ஒன் டெலீட் my account. உங்களுக்கு எனக்கு வந்து இந்த WhatsApp account use பண்ண பிடிக்கல, நான் டெலீட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சின்னா உங்கள் நம்பர் என்ட்ரி பண்ணி நீங்கள் டெலீட் my account கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக அது டெலீட் ஆகிடும். அதுக்கு அடுத்து வந்து சேட் பார்க்கலாம். சேட்டில் வந்து ஃபஸ்ட் வந்து ஆப் லாங்குவேஜ். நமக்கு வந்து எந்த லாங்குவேஜ் வேணாலும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் வேணுமா, தமிழ் வேணுமா, எது வேணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து என்டர் தி சென்ட் கீ. அந்த நம்ம ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணுறோம், பக்கத்தில் ஒரு சின்ன யூரோ மார்க் மாதிரி இருக்கும் சென்ட் பண்ணதுக்கு, அது வேணும்னா அந்த டிக் அப்படியே வச்சுக்கலாம், அது வேணும்னா அந்த டிக் எடுத்துடலாம். அப்புறம் ஃபாண்ட் சைஸ் உங்களுக்கே தெரியும், நம்ம என்ன சைஸில் வேணாலும் வச்சுக்கலாம். வால்பேப்பர், உங்களை WhatsAppல் என்ன வால்பேப்பர் வேணுமோ அது வேணுமோ செட் பண்ணிக்கலாம். சேட் பேக்கப், சேட் பேக்கப்பில் வந்து நம்ம ஒரு நாள், 1 மந்த், 1 வீக், எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறது நமக்கு வேணுமோ அது வந்து நீங்கள் வந்து சேட் வந்து பேக்கப் எடுத்துக்கலாம். இன்க்ளூடிங் வீடியோவும் சேர்த்து வந்து நீங்கள் பேக்கப் எடுத்துக்கலாம். எந்த ஒரு மெயில் ஐடிக்கு வந்து அந்த பேக்கப் எடுத்து வைக்க போகிறீங்கன்னு அந்த மெயில் ஐடி வந்து இங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஒன் சேட் ஹிஸ்ட்ரி. சேட் ஹிஸ்ட்ரியில் வந்து நமக்கு எந்த சேட்டுமே வேணாம் அப்படின்னா டெலிட் சேட் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சேட் பண்ணது வரைக்கும் எல்லாமே அந்த மெசேஜ் வரைக்கும் எல்லாமே டெலிட் ஆகணும்னா நீங்கள் வந்து கிளியர் ஆல் சேட்னு கொடுத்து நீங்கள் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஒன் நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷனில் வந்து நமக்கு வந்து ஒரு 3 ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. Message notification, group notification, call notification. நம்ம மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் நம்மளோட கான்டாக்டில் இருக்கவங்க ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து நமக்கு மெசேஜ் வருதுன்னும் போது அதை மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் ஆகும். குரூப்லேருந்து ஒரு மெசேஜ் வருதுன்னா அது குரூப் நோட்டிஃபிகேஷன் ஆகும். கால், யாராவது கால் பண்ணுறாங்க அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கால் நோட்டிஃபிகேஷனாகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம மெசேஜ் வர நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் கம்மியாக தான் இருக்கும். அதில் நம்ம ஏதாவது சவுண்ட் வேணும் வேணாம் அப்படின்னா நமக்கு வந்து எப்படி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு மெசேஜ் வந்து அதிகமாக வருது, எனக்கு சவுண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா நீங்கள் அந்த நோன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுண்டு வராது. அதே போல் குரூப் நோட்டிஃபிகேஷன், எனக்கு வந்து நிறைய குரூப் இருக்குது, எனக்கு வந்து மெசேஜ் வந்து அதிகமாக சவுண்டு வந்துகிட்டே இருக்குது, எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னும் போது இந்த குரூப் நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் டோன் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து நோன் கொடுத்தீங்கன்னா அந்த சவுண்டு வராது. வேறு ஏதாவது வேணும்னா நீங்கள் சவுண்ட் வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து கால் நோட்டிஃபிகேஷன். யாருன்னா எனக்கு வந்து அடிக்கடி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு சவுண்ட் வந்தால் எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னும் போது இதுலேயும் ரிங் டோன் வந்து சைலண்டில் போட்டுக்கலாம்.
அதுக்கு அடுத்த option data and storage usage. Data and storage யூசேஜில் வந்து நெட்வொர்க் யூசேஜ் பார்க்கலாம். நெட்வொர்க் யூசேஜில் வந்து எவ்வளோ மெசேஜ் நம்ம பண்ணியிருக்கோம், எவ்வளோ மெசேஜ் வந்திருக்கு, நம்ம சென்ட் பண்ண மெசேஜ் எத்தனை எம்பி யூஸ் பண்ணியிருக்கோம், வந்திருக்க மெசேஜ் வந்து எத்தனை எம்பி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லா டீட்டெயிலுமே நமக்கு வந்து இதில் இருக்கும். நம்ம இதெல்லாமே ரீசெட் பண்ணணும்னு நினச்சா லாஸ்ட் ஆஃப் ரீசெட் ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணாலே எல்லாமே ரீசெட் ஆகிடும். அதுக்கு அடுத்த ஒன் ஸ்டோரேஜ் யூசேஜ். ஸ்டோரேஜ் யூசேஜில் வந்து நம்ம எந்தெந்த குரூப்பில் எந்தெந்த கான்டாக்ட் வந்து எவ்வளோ எம்பி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான் நமக்கு எல்லா டீட்டெயிலுமே இதில் ஸ்டோரேஜ் யூசேஜில் இருக்கும். எனக்கு இது வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னும் போது நீங்கள் அந்த குரூப் வந்து கிளிக் பண்ணுங்கள். குரூப்போ இல்லை கான்டாக்டோ ஏதோ கிளிக் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் வந்து மேனேஜ் மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். கிளியர் மெசேஜ், இந்த கிளியர் மெசேஜ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் அதில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் எல்லா எம்பியுமே கிளியர் ஆகிடும். அதுக்கு அடுத்தது media auto download. Media auto டவுன்லோட்னா நம்மளோட ஃப்ரெண்ட் ஏதாவது ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ ஆடியோவோ டாக்குமெண்ட்ஸோ இல்லை குரூப்பில் ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுனா வருதுன்னா இதை வந்து நம்ம எல்லாமே டிக் பண்ணி வச்சுட்டு இருந்தோமா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே டவுன்லோட் ஆகிடும். இது டவுன்லோட் ஆகிறது மூலிமா நம்மளோட மொபைல் எம்பி வந்து நமக்கு வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகும். இல்லை அதிகமாக ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து டவுன்லோட் ஆகுறதுனால நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால நமக்கு வந்து இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நோ மீடியான்னு கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து எதுவுமே டவுன்லோட் ஆகாது. நம்ம எது வேணுமோ அதை மட்டும் நம்ம Whatsappல் போயிட்டு அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து கான்டாக்ட். My contact. கான்டாக்டில் இருக்க வந்து நம்மளோட ஃப்ரெண்டு கான்டாக்ட் யார் யார் WhatsApp use பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் கான்டாக்ட் வரும். நம்மளோட ஹெல்ப்புனாலே நம்ம ஏதாவது Whatsappல் ஏதாவது நமக்கு தெரியல அதுன்னும் போது WhatsApp ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னும் போது ஹெல்ப்பில் போயிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கும் என்னோடய அடுத்த வீடியோவுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் மேலும் வீடியோவுக்கு உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட அப்டேட்டிங் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thank you friends, thank you for வாட்சிங்.